இப்போ அடியார் பெருமக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க. அந்த யோகிகள் அப்படி இருக்கிறார். அப்ப அவ்வாறு அவர்கள் 3000 ஆண்டுகள் திருமூல நாயனார் வாழ்ந்து அருளினார்னா காரணம் அந்த அஷ்டாங்க யோகத்தில் இருக்கிற சமயத்துல அவர்களுடைய மேனி உலக நம்மை போன்ற உடம்பு மாதிரி நரை திரை மூப்பு அடையாது. நியமம் நேமம் ஆசனம், அதுக்கப்புறம் பிராணாயாமம், பிரத்யாகாரம், அப்புறம் தாரணை, தியானம், சமாதி, 8 வகைப்பட்ட அங்கங்கள் இருக்கிற அந்த யோகிகள் எல்லாம் சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்கள். அவர்கள் திருவடிக்கு நான் ஆளாகிறேன் என்று நம்முடைய சுந்தரம சுவாமி பாடுகிறார். காரண பங்கயமைந்தின் கடவுளர்தம் பதம் கடந்து பூரண மெய் பரஞ்சோதி பொலிந்திலங்கு நாதாந்த தாரணையால் சிவத்து அடைந்த சித்தத்தார் தனி மன்றுள் ஆரண காரண கூத்தர் அடித்தொண்டின் வழி அடைந்தார். ஆரண காரண கூத்தர் நடராஜ பெருமான் வழி தொண்டில் அடித்தொண்டின் வழி அடைந்தார். அவர்கள் திருவடிக்கே தொண்டு செய்கிறார். அந்த செம்மையான நெறியில் இருக்கிறார்களாம் அவர்கள். பெருமிழலை குறும்பநாயனார் வாழ்க்கையில பார்க்கிறோம். பெருமிழலைங்கிற அவர் சதா தியானத்தில் இருக்கிறார். சித்தத்தை சிவன்பாலே வைத்திருக்கிறார். அவர் உள்ளத்துல திடீர்னு ஒரு குறிப்பு, நாளைக்கு ஆடி சுவாதி நம்முடைய இதய தெய்வமாக்கிற சுந்தரம சுவாமி பூலோகத்திலிருந்து வெள்ளையானையில சிவலோகம் செல்கிறார். குறிப்பு வச்சு குருவே சிவமன கூறினன் நந்தி. சுந்தரம சுவாமியே சிவபெருமான் நினைக்கிறார் இவர் பெருமழை குருமனார். சுந்தரம் சுவாமி வேறு சிவபெருமான வேறுன்னு அவர் கருதுல. நம்ம அப்படி நினைக்கிறோம். நால்வர் பெருமக்கள் வேறு சிவபெருமான் வேறு நினைக்கிறோம். இவர்கள் தான் அவர்கள். அந்த பக்கம் நமக்கு வரமாட்டேங்குது. நால்வர்களே அவர் மேலே இவர்களை எப்படின்னா, எனக்கு நால்வரில் திருநாவுக்கரசு சுவாமி ரொம்ப பிடிக்கும். சில பேர் எனக்கு பிள்ளையை தான் ரொம்ப பிடிக்கும், அது திருஞான சுவாமியில. எனக்கு மாணிக்கா சாமினா எனக்கு உயிர். சில பேர் சுந்தரமசாமி எனக்கு பிடிக்கும். இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. எல்லாருமே சிவபெருமான் தான். அப்ப அதுல ஏற்றத்தாழ் மைசூர் பாலை முதல்ல கடிச்சா இனிப்பா இருக்கும், நடுவே கடிச்சா கசப்பா இருக்கும், கடைசியில கடிச்சா ஓரப்பா அப்படியே இருக்கும். மைசூர்பா மைசூர்பா தான், அல்வா அல்வா தான். எனவே நால்வர் பெருமக்கள்ல பட்டிமன்றம் வைக்கக்கூடாது. அவர் பெரியவரா இவர் பெரியவரா, திருநாவுக்கரசு சுவாமி தான் பெரியவர். இன்னொரு கூட்டம். மொத்தம் 3 பேரும் பிராமணர்கள். இவர் ஒரு பிராமணர் அல்லாதவர், அதனால இவர் பெரியவர். இப்படி எப்படிலாம் கூட்டம் போது பாருங்க. அதுக்காக ஒரு தடவை ஒரு அரசு ஆணையின்படியே இந்த அறநிலையத்துறை ரொம்ப நாளைக்கு முன்னால தமிழ்நாடுல உள்ள அவ்வளவு சிவாலயங்களையும் அப்பரடிகள் நினைவு நாள் கொண்டாடுன்னு சர்க்குலர் விட்டான். மீதி மூணு விட்டான். அப்பர் அடிகள் சுவாமி சொல்லப்படாது, அப்பர் அடிகள் குருபூஜை சொல்லப்படாது, நினைவு நாள். நினைவு நாள் சாதாரணம், குருபூஜைங்கிறது வேற, நினைவு நாள் வேற. குழப்பறாங்கய்யா. தமிழ்நாடு பூரா ஒரு சர்க்குலர் விட்டாயா அந்த சமயத்துல ரொம்ப நாளைக்கு முன்னால ஒரு தமிழ் வெறி பிடிச்ச ஒரு சன்னிதானம் சொல்லி அவர் பேர்ல அந்த சர்க்காரை விட்டது. ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சித்தத்தை சிவன்பால வைத்த பெருமழல் குறும்ப நாயனார் தன் திருவுள்ளத்துல, ஐயோ நம்முடைய சுந்தர பெருமான் பூவில விட்டுட்டு போறாரா, நான் அவரை விட்டு பிரிய மாட்டேன், கன்றுக்குட்டி பசு விட்டு பிரியுமா, நான் பிரிய மாட்டேன், நான் கையில போறேன், பரமேஸ்வரா இருக்க மாட்டேன்ப்பா. அப்படியே யோக நிலையில் இருந்தார். அந்த அந்த பிராண வாயுவின் வழியாக தன் ஆன்மாவை அப்படியே எழுப்பினார். காரண பங்கமைந்தின் கடவுள் தம் பதம் கடந்தார். தாரணையாலே சிவத்து இருக்கிறார் சித்தத்தை. அது அப்படியே பிரமரந்தத்துக்கு போகுது. கபால ஓடு திறந்து அந்த ஆன்மா அப்படியே போகுது, கைலாயத்துக்கு அடைஞ்சிச்சு. அந்த சித்தத்தை சிவன்பால வைத்தவர்களுக்கு என்ன எதையும் செய்யலாம். திருமந்திரத்தில் அது வருது. அஷ்டாங்க யோகம் இருக்கிறவர்களுக்கு அட்டமா சித்தியும் சேரும். தூரத்தில் இருக்கிற பொருளை மிக விரைவாக அடைவார்கள். மிகப்பெரிய பொருளை சிறுசாக்கிடுவாங்க. லகிமா பெருச சிறுசு ஆக்காங்க, மகிமா சிறுச பெருசாக்கிடுவாங்க. இவ்வளவு 8 வகைப்பட்ட ஆற்றலையும் யோகிகள் பெறுவார். பெருமழல் குருமனானார் தன் உயிரை கைலாயத்துக்கு அனுப்பிச்சார். இது எப்படி சாத்தியமாச்சு? காரணம் சித்தத்தை சிவன்பாலே வைத்த காரணம் தான். அந்த சிவன் யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமி. அந்த உரைப்பு தான் அவர் அங்க கொண்டு.
ஆக உள்ளமானது பரமேஸ்வரனே தியானித்துக் கொண்டே இருந்தார். பூரண மெய் பரஞ்சோதி. அந்த உள்ளத்துல இதயத்துல இதையே நினைச்சிருந்தா எதையும் சாதிக்கலாம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்முடைய திருமூல நாயனாரும் திருமூல குரும நாயனாரும். பரகாய பிரவேசம் அவர் செய்தார். இவரோ தன் ஆன்மாவை கைலாயத்துக்கே கொண்டு சென்றார். எல்லாம் திருவருளால, மறந்துடாதீங்க, குருவருளால. நான்கிற ஆங்காரத்துல செய்யல. நம்மளும் அப்படி எங்கேயாவது ஒரு யோகத்தை படிச்சு பெருமிழ குரும நாயனார் மாதிரி ஆக முடியுமா? யோகா யோகாங்கிற வார்த்தையெல்லாம் அவ்வளவும் இப்பொழுது புது புது அர்த்தத்தோட நாட்டுல உலகி வருகிறது. எந்த யோகத்தில் இருந்தாலும் சரி, அந்த யோகத்தை கற்றுக் கொடுக்கிற குருவினுடைய நெற்றியில விபூதி இருக்கிறார் பாரு, ருத்ராட்சம் இருக்கான்னு பாரு, பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்காரான்னு பாரு, இல்லைன்னா தூக்கி எறி, உன் மனசுல இடம் கொடுக்காத அந்த யோகிகளுக்கெல்லாம். அதான் இந்த பாடலும் கிடைத்திருப்பது. ஆரண காரண கூத்தர் அடித்தொண்டில் வழி அடைந்தார். வேத சிவாகம் நமக்கு கொடுத்த காரணகர்த்தாவாக பரமேஸ்வரன் ஆடுகிறானே, அவனுடைய வழிக்கு நீ போப்பான். கண்ட தெய்வங்களெல்லாம் நினைக்காத யோகனில் இருக்கிறவங்க கடவுளை பற்றி சிந்திக்கிற யோகனில் இருக்கிறோம். அந்த யோக புது யோகங்கள் இருக்கிற நவீன யோகங்கள் கடவுளை பத்தியே இல்லை. அறிவு கோயில் வேற, அறிவு கோயில், ஞான கோயில் இது நம்ம கோயில் ஞான கோயில். பெரியவர்களே, மிக தெளிவாக சித்தத்தை சிவன்பாலை வைத்தார் யார் என்று சேக்கிழார் பெருமான் அடையாளம் காட்டுகின்றார். அற்புதத்திற்கு ஈடு இணை உண்டோ? இவ்வளவுதான் ஒரே பாடல். சித்தத்தை சிவன்பாலை வைத்தார்க்கும் அடி. ஒரு பாடல்னா எவ்வளவு பொருள் இருக்கு, சும்மா சாதாரணமா. ஆகவே இந்த அருமையான puraanam இந்த சித்தத்தை சிவன்பாலை வைத்தார்கள் யாருன்னு கேட்டா, அஷ்டாங்க யோகத்தின் வழியாக பரமேஸ்வரனின் திருவடியில நாதாந்தத்தில் விளங்குடைய சிவன்பாலை தன் சித்தத்தை பெறடாம வைத்தவர்கள் தான் அந்த பெரியவர்கள். அது வேறெங்கும் திரும்பல. எடுத்துக்காட்டு நான் என்று சொன்னேன், 63 நாயன்மார்களே ரெண்டு பேரும், திருமூல நாயனாரும் அப்படிதான். இது மாதிரி கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் அடியுங்கிறாரு சுந்தரம் சாமி. பிரபஞ்சத்துல எத்தனையோ பெரியவர்கள் இப்படி இருப்பாங்க, சித்தத்தை சிவன்பாலை வைத்து யோகம் இருப்பாங்க. அவங்களும் எனக்கு யாரும் தெரியாது, ஆனா அவங்க திருடியும் வணங்குறேன். நீ எப்படிப்பட்ட ஒரு பரந்த மனப்பான்மை பத்தியில ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுல தமிழ்நாட்டுல யோகி இருந்தா அவனை கும்பிடுவேன், தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி வடநாட்டில் இருந்தா அவனை ஏறிட்டு பார்க்க மாட்டேன்.
மகாராஷ்டிரால பீகார் யோகிகளை கும்பிட மாட்டாங்க, பீகார்ல மகாராஷ்டிர யோகிகள் அவங்க கும்பிட மாட்டாங்க. கல் கொண்டு எங்க நான் மணி மேய்ஞ்சாங்க, நீங்க வந்து யோகா நிறைய வைக்காரியா, நாடு எப்படி போய் பாருங்க. ஆனா எங்கும் பிரபஞ்சத்திலேயே எந்த இடத்துல இருக்கிற இந்த யோகிகளெல்லாம் நான் வணங்குகிறேன் என்று சுந்தர பெருமான் வழிகாட்டுறார் பத்திலா. அப்ப சிவனடியார் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் இல்லை, அதுதான் இந்த பாயிண்ட். தமிழ்நாடு மாத்திரம். அதனாலதான் இந்த தொகையடியார் திருக்கூட்டத்துல நிறைய சொல்லும்போது அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கு முடியல. காலம், மொழி, தேசம் வேறுபாடே கிடையாது. எனக்கு முன்னால அவதாரம் பண்ண சிவனடியார்கள், எனக்கு பின்னால அவதாரம் செய்ய போகிற சிவனடியார்கள், எனக்கு தெரியாமல் அறியாமல் எங்கேயோ இருக்கிறது எல்லாரும் அடிக்கிறவன சுந்தர சுவாமி எப்படி பேசுறாரு பாருங்க. அவ்வளவு ஒரு உயர்ந்த உள்ளம் சுந்தர பெருமான் திருவுள்ளம். அந்த உள்ளத்திலே சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் என்ற ஒரு அருமையான செய்தியை நாம் கிடைத்திருக்கிற இந்த திருப்பாடல். இந்த பெருமான் திருவுள்ளத்திலே நீ தரித்ததால பெருமானுடைய பாத மலர்களை உள்ளத்திலே வைத்துக் கொண்டு நாதாந்தத்துல நடனமாடுகின்ற பரமேஸ்வரனுடைய திருவடி தன்னுடைய செம்மை நெறியாக கொண்டு வழிபாடு செய்கிறவர்கள் யாரோ அவர்கள் தான் இவர்கள். அவர்கள் திருவடியை அடியேன் வணங்குகிறேன். காரண பங்கையும் ஐந்தில் கடவுளர்தம் பதம் கடந்து பூரண மெய் பரஞ்சோதி பொலிந்து இலங்கு நாதாந்த தாரணையால் சிவத்து அடைந்த சித்தத்தார், சிவத்து அடைந்த சித்தத்தார் தனி மன்றுள் ஆரண காரண கூத்தர் அடித்தொண்டின் வழி அடைந்தார். ஒரு திருப்பாசனத்தில் எவ்வளவு செய்தி. சேக்கிழார் பெருமான் அவரோட ஒரு தெய்வம் நமக்குண்டாய ஈடு இடையற்ற தெய்வம் சேக்கிழார் பெருமான். அவர் நமக்கு தந்த பொக்கிஷம். இவ்வளவு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், நமக்கெல்லாம் வழிகாட்டுறார் சேக்கிழார். அவருக்கு லாபம்டா இல்லை, நமக்காக எல்லாரும் உயிர் கொடுத்தோம். சிவபெருமான் புகழ எல்லாரும் அனுபவிச்சு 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 என்று ஒரு தன்னலங்கருதாத ஒரு அற்புத தொண்டு செய்தவர் இதோ குண்டத்தில் இருக்கிற சேக்கிழார். அவர் செய்த பேருபார்த்தவர் சித்தத்தை சிவன்பாலை எப்படி வைக்கிறதுன்னு வழிகாட்டுறார் பத்தில.
ஒரே திருப்பாட்டில் அவருடைய பெருமையெல்லாம் நம்ம கொடி காட்டுறோம். எந்த இடத்திலையும் சிவபெருமானை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்ற விஷயத்தை வலியுறுத்துகிற வள்ளல் சேக்கிழார் பெருமான். இவ்வாறு இந்த அரிய புராணத்திலே 11வது சர்க்கத்துல மூன்றாவதாக உள்ள சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணத்தை இவ்வாறு நாம் பூர்த்தி செய்கிறோம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
ஹர நம பார்வதி பதையே.
இனி நம்பியாண்டார் நம்பிகள் 16வது திருமுறையில இந்த பெருந்தகையோரை எப்படி வழிபாடு பண்றார்? சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் எத்தனை பேரு? ஒரு கேள்வி வந்துடும். கிடையாது. அதான் தொகையடியார். ஒரு 11 பேர் இருப்பாங்களா? ஒரு 51 பேர் இருப்பாங்களா? இன்யூமரபிள், நம்பர்லெஸ், எண்ணிக்கை சொல்ல முடியாது. அதான் தொகையடியார். தொகை என்பது கூட்டம், ஒரு குரூப். எத்தனை பேர் தெரியாது. கந்தசஷ்டிக்கு திருச்செந்தூர்ல 8 லட்சம் பேர் வந்ததா செய்தித்தாளப்படும். என்னமோ வரிசையா நினைவு தலை என்ன மாதிரி 8 லட்சம் பேர். ஒரு 10 கிலோ 10 லட்சம் போடும். ஒரு நாத்தி 10 கிலோ 1 லட்சம் தான் குறைக்கான். குண்ட எண்ணிக்கை குறைக்கான். எத்தனை சொல்ல முடியாது. அதான் தொகையடியா. பத்தராய் பணிவார்கள் எத்தனை பேர் இருக்காங்க? பரமனையை பாடுவார் எத்தனை பேரு? சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் எத்தனை பேரு? தெரியாது. நம்பியாண்டார் நம்பிகள் இதே விஷயத்தை அங்கே எப்படி சொல்றாங்க? உத்தம தானத்து, உத்தம தானத்து ஆறாவது ஆதாரம் பிரம்மரந்திரத்தை தாண்டி நாதாந்தம். உத்தம தானத்து அறம் பொருள் இன்பமோடு எரிந்து, அறம் இன்பம் பொருள், நாலாவது வீடு மோட்சம், சூரியனை திரும்பி இந்த மூணையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விடலாம். இந்த மூணு முக்கியத்துவம் அப்படி கொஞ்சம் தான் வருது. உறவுகளை பார்க்கும் மாதிரி தன்னால விடுது. எப்படியாவது பொருள் சம்பாதிக்கணும். வாழ்க்கையில ஒரு டேவா துபாய்க்கு போய் மாசம் 70,000 ரூபாய் சம்பாதிக்கணும். சம்பாதிச்சு இப்ப நம்ம 10 வீடு இருக்குன்னு 11வது கூட கட்டணும். ரெட்டப்படையில் இருக்கணும், தப்பு ஒற்றப்படையில் கொண்டாடணும். அது இல்லை. அறம் பொருள் இன்பம் இந்த மூணு கொஞ்சம் கொஞ்சமா உறங்குறவங்க போயிட்டு நேர வீடு போய் உத்தம தானத்து அறம்பொருள் இன்பமோடு இருந்து வித்தக தானத்து ஒரு வழி கொண்டு விளங்க சென்னி மத்தம் வைத்தான். சிரசில ஊமத்தம்பூ, மத்தம்னா ஊமத்தம்பூ, ஊமத்தம்பூவை சிரசில சொல்லி இருக்கிறான் சிவரும். அதுக்கு பூக்களை வர பூவை கிடைக்கிறவங்க ஊமத்தம்பூ இருக்கிறார். சென்னி மத்தம் வைத்தான் திருப்பாத கமல மலர் அடிக்கீழ் சித்தம் வைத்தார் என்பர் வீடு பேரெய்திய செல்வர்களே. அறம் பொருள் இன்பம் மூணு பேச்சு கிடையாது. வீடு சிவபெருமான் திருவடி பேர், வீடு பேரு எய்திய செல்வர்களே, அவர்களாம் செல்வர்கள், என்றைக்கு நிலைத்திருக்கிற செல்வர்கள் என்று அற்புதமாக நம்பியாண்டார் நம்பிகள் இந்த விஷயத்தை இன்னொரு சுவையில சொல்றார். இனி திருத்தொண்டர் புராணசாரம் உமாபதி சிவாச்சார சுவாமி அவர்கள் இந்த விஷயத்தை இன்னொரு கோணத்துல பாருங்க. பாரணவும் புலன் அந்த கரணம் ஒன்றும் படராமே நடு நாடி சுழுமுன நாடு வழியா போனோம். பயிலும் நாதம் காரண பங்கையில் முதலாம் ஐவர் வாழ்வும் கழிவு நெறி வழிபடவும் கருதி மேலை பூரண மெய் பரஞ்சோதி சேக்கிழார் பண்ணுவாங்க. அப்படி பூரணமை பரஞ்சோதி பொலிவு நோக்கி புணர்ந்து அணைந்த சிவானுபவ போகம் மேவும் சீரணமும் அவரன்றோ எம்மையாளும் சித்தத்தை சிவன்பாலே வைத்துளோரே என்று வைத்துளாரே எனவும் திருத்தொண்டர் புராண சாரத்துல இந்த நாயனாருடைய பெருமையெல்லாம் பேசப்படுகிறது. எனவே தொகையடியார்கள் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார். தனியடியார்கள் 63, தொகையடியார் 9. ஒவ்வொரு திருக்கூட்டமும் தனித்தனி பேர், அவ்வளவுதான். அதுல எத்தனை பேர் நம்மளால எண்ண முடியாது. திருவாளர் 3000 சொல்ல முடியாது. பொய்யடி மேலாவர் பத்தராய் பாடுவார், பரமனை பாடுவார், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார். இவ்வாறு எண்ணிக்கையில் அடங்காத திருக்கூட்டத்தை எல்லாம் தொகையடியார் என்று சொல்வது சேக்கிழார் பெருமான் திருவாக்கு. இனி அடுத்தபடியாக நாம் சிந்திக்க இருக்கிற ஒரு அரிய பகுதி, திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். அதுல எத்தனை பாட்டு சார்? அதுல எத்தனை பாட்டு? ரெண்டே பாட்டு. அதனால சுவாமி ரொம்ப வேகமா நம்மளை அழைச்சிட்டு போற. இங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோமோ வெள்ளாரசு இருக்க பார்க்கணும்ல. அதனால எல்லாரும் அவரோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சுவாமி திருக்குறிப்பு ரெண்டே பாட்டு. ஆனா ரெண்டும் அற்புதமான பாடல். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே என்று சுந்தரம் சுவாமி பாடுகிற அந்த திருத்தொண்ட தொகை பாடலை கண்டு பெரியபுராணம் போலாம். திருச்சிற்றம்பலம்.